இவங்க இப்படியே குடிச்சிட்டு இருக்க ஆனி கால் பண்றான். என்ன பண்றேன்னு கேக்குறான். நான் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு ராய் சொல்றான். நீ குடிச்சிட்டு தானே இருக்கேன்னு அவளும் கண்டுபிடிச்சிடுறா. அடுத்த நாள் ராய் இன்டர்வியூக்கு போறான். இன்டர்வியூ எடுக்கிறவன் ராய் முன்னாடியே ஒரு போன் கால்லையே வேற ஒருத்தனை அப்பாயிண்ட் பண்றாரு. இதையெல்லாம் பார்த்த ராய் பயங்கரமா கடுப்பாகிறான். அது மட்டும் இல்லாம ராய் படிச்ச பிபிஏல இருந்து நாங்க 9 பேரை தான் வேலைக்கு எடுக்கிறோம். அதுல 5 பேரை ஆல்ரெடி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். மீதம் இருக்கிறவங்கள நாங்க சென்னை இல்லைன்னா பெங்களூர்ல தான் போடுவோம். அது மட்டும் இல்லாம எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான் எங்களுக்கு வேணும்னு அந்த ஆள் சொல்றான். இருந்தாலும் நமக்குள்ள ஒரு சின்ன டீலிங் வச்சுக்கலாம்னு அந்த இன்டர்வியூ எடுக்கிறவன் சொல்றான். அந்த டீலிங்கை கேட்டு கடுப்பான ராய் கண்டபடி திட்டிட்டு வெளியில வந்துடுறான். இதை பார்த்து அங்கிருந்த வேலை செய்யற ஆளு எனக்கு நீ 2 லட்சம் கொடு, நான் உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்றான். இதை கேட்டு மறுபடியும் காண்டான ராய் நீ எனக்கு அந்த 2 லட்சம் கொடு, நான் உனக்கு ஏதாச்சும் பார்த்து பண்றேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துடுறான். நடந்த விஷயத்த ராய் அவன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி சொல்றான். அந்த இன்டர்வியூ எடுத்தவ என்ன டீலிங் சொன்னான்னா அவங்களுக்கு ஏதாச்சும் பொண்ணுங்களை ரெடி பண்ணி கொடுத்தா இந்த வேலையை கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பான். இதை கேட்டுதான் ராய் கடுப்பாகி வெளியே வந்திருப்பான்.